தெரியுதா? ஒன்றுமே தெரியல. கடைசியாக குச்சியை உண்டிட்டியே, தடியை உண்டிட்டியே. நீங்கள் தத்துவம் என்னன்னு கேட்டால் கைத்தடி, கல்யாணம், திராவிட மாடல் என்று கேட்பவர்கள் கொண்டு சொல்வேன், இதுதான் இப்ப நடக்குதே, இந்த கல்யாணம் தான் திராவிட மாடல். உன்னை திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்க வைத்ததே அதுதான் திராவிட மாடல். இந்த குச்சி கை பெரியார் கைத்தடிதான் திராவிட மாடல். எப்படி கோணையா வளைஞ்சு இப்படி இருக்கிறதா திராவிட மாடலா? இது தேவையாது. அந்த இருபத்தெட்டு கோடியை அந்த தொகுதிக்கு செலவு பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம். அது தெரிஞ்சு தவறு பண்ணும்போது எனக்கு என்னன்னா அநீதின்னு தெரியுது, அதுக்கு துணை நிற்க ஒன்றும் ஒதுங்காத நின்றணும், துணை நிற்கக்கூடாது. அது தப்பாயிரும், அது பெரிய தப்பாயிரும்.
ஏன்னா வன்னியர்களுக்கு பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தா திமுக வந்து நிபந்தனையற்று ஆதரிக்கணும்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து
அது எங்கள் ஐயாவுக்கு தெரியும், அது கொடுக்காது, நம்ம ஆதரிக்க போகிறது இல்லைன்னு எங்கள் ஐயா. தம்பி கொடுக்காது தம்பி, அது அது கொடுக்காது. இப்போ எங்கள் ஐயா கேட்குறாருல, இன்னும் ஒன்றரை ஆண்டு இருக்குல்ல, அதை பற்றி ஏதாவது வாயா திறக்கிறாருன்னு பாருங்க.
இல்ல அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பாஜக கிட்ட கேட்க வேண்டியது, எங்கள்கிட்ட ஏன் அதை கேட்கறீங்க, அவங்களோட கூட்டணியில தான் இருக்கிறீங்கன்னு சொல்லி அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் வந்து அவருக்கு பதில்.
இப்போ இங்கே இங்கே அருந்ததியருக்கு இஸ்லாமியருக்கெல்லாம் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடுலாம் கொடுத்தது நீங்கள் Congress கூட்டணி பாஜக கேட்டு கேட்டு தான் கொடுத்தீங்களா? நீங்களா கொடுத்தீங்களா? யா நீங்களா தானே கொடுத்தீங்க. அப்புறம் இப்போ பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு ஐயா எடப்பாடியா தானே கொடுத்தாரு. அப்புறம் உங் வாவுன்னா பந்தா அங்கே தூக்கி போட்டு போட்டு அங்கே போ. இஸ்லாமிய சிறைக்கைதி ஆளுநர் விட மாட்டாரு, அவரை அவர்கிட்ட கேளு. அப்ப நீ எதுக்கு இங்கே? நாங்க தான் எல்லாத்தையும் தீர்க்க போறோம்ட்டு வந்துட்டு அப்புறம் எல்லாமே மத்திய அரசு மத்திய அரசுனா நீங்க தானே மாநில தன்னாட்சி பேசுனது, மாநில உரிமைகள்லாம் பேசுனது நீங்க தானே. இது மாநில உரிமையில இருக்கா இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற உரிமை மாநில அரசுக்கே இருக்கு, மாநில அரசுகளே எடுக்கலாம்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகும் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுறது எப்படி? அதனால ஏன் அவர் தான் இருக்காரு, நீங்க நாற்பது உறுப்பினர் வச்சிருக்கீங்களா, நீங்க பேசி வாங்கி கொடுக்க வேண்டியதானே, நீங்க பேசி வாங்கி கொடுக்க வேண்டியதானே. அது
தேர்தலில் தனித்து போட்டியிட தன்னம்பிக்கை உங்ககிட்ட அது இருக்கு. ஆனா பிற கட்சி தலைவர் இல்ல. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து விசிகா போய் தேர்தல் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இன்னும் அந்த கட்சி திமுக வந்து எங்களுக்கு இருபத்தஞ்சு சீட் கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலைப்பாடு தான் இருக்கு. வன்னியரசு வந்து இருபத்தஞ்சு சீட் கொடுத்தா தான் திமுக கூட்டணி பேசிட்டு வராரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது சரிதான். இப்போ இப்போ அண்ணனோட இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், வட மாவட்டத்தில் வந்து பெருத்த ரெண்டே ரெண்டு சமூகம் தான் தமிழ் இனத்தில். ஒன்று படையாச்சி, இன்னொன்று பறையர், ரெண்டு பேர் தான். ஆனால் எங்கள் ஐயாவுக்கு இருபத்தஞ்சி சீட்டுக்கு குறைவாக நீங்கள் கொடுத்து கூட்டணி கொண்டு போயிருவீங்களா?
எனக்கு தெரிஞ்ச எங்கள் ஐயா முப்பது சீட்டு வாங்கி முப்பது சீட்டு வாங்கி திருப்பி ஏதோ தாமாக்கல்ல வருதுன்னு ஐயா கருணாநிதி கேட்டாருன்னு ரெண்டு சீட்டு விட்டு கொடுத்தாரு, இருபத்தெட்டு சீட்டு. அப்போ நான் எங்கள் ஐயாவோட இருந்து வேலை செய்கிறேன் பாமகவுக்கு, உங்களுக்கு தெரியும். குறைஞ்சது இருபத்தேழு இருபத்தெட்டு. ரொம்ப கூட்டணிகள் அதிகமாக வந்துச்சு, ஆளுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது, நீங்கள் விட்டு கொடுங்கன்னா இருபத்தஞ்சு குறையாம வாங்குவார், உங்களுக்கு தெரியும். அதுக்கு இணையான ஆற்றல் அந்த மக்கள் பெருக்கம் கொண்ட ஒரு சமூகம் தானே. அதனால எங்கள் அண்ணன் அவர் கொஞ்சம் தாமதம், முதல்ல தந்தாதான் வருவேன்னா கொடுத்துருப்பாங்க. அது கேட்டு பெறதுல எனக்கு மகிழ்ச்சி தான்.
திராவிட மாடல்னு கேலி கிண்டல் பண்றவங்களுக்கு பெரியாரோட கைத்தடியே போதும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கான பதிலா பாக்குறீங்க? நீங்க அதிகமா இதை பத்தி விமர்சிச்சு பேசி
கைத்தடி இப்போ உங்களுக்கு பயன்படுதா? பயன்படுதா?
பேசி கொள்கைகளை அவங்க எடுத்து பேசுறாங்க. திமுக சொல்றது.
இதுலேருந்து தெரியுதா? ஒன்றுமே தெரியல. கடைசியாக குச்சியை உண்டிட்டியே, தடியை உண்டிட்டியே. நீங்கள் தத்துவம் என்னன்னு கேட்டால் கைத்தடி, கல்யாணம், திராவிட மாடல் என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்வேன், இதுதான் இப்ப நடக்குதே இந்த கல்யாணம் தான் திராவிட மாடல். உன்னை திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்க வைத்தது அதுதான் திராவிட மாடல். இந்த குச்சி கை பெரியார் கைத்தடிதான் திராவிட மாடல். எப்படி கோணையா வளைஞ்சு இப்படி இருக்கிறதுனால திராவிட மாடலா? ஒரு ஒரு தம்பி என்னத்தே சொல்லு, திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லு, அதை மட்டும் சொல்லு. நான் சொல்லல, எனக்கு தெரியல. கே திராவிடத்தை சொல்றவங்ககிட்ட கேட்டு சொல்லு, எனக்கு தெரியலப்பா. தலித்துங்கிறது எந்த மொழி சொல்லுன்னு எனக்கு தெரியல, கேட்டு சொல்லு. அதை விடுவோம். திராவிடம் தானே இங்கே பெரிய திராவிடம். திராவிடம் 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 திராவிடம்னா எந்த மொழி சொல், அது எதை குறிக்குது? ஒரு கட்டுரை எழுதியிருக்கிய, எனக்காக தான் எழுதியிருக்கிய. திராவிடம் என்பது ஒரு நிலத்தை குறிக்கிறது, ஒரு இனத்தை குறிக்கிறது, ஒரு ஒரு நாகரிகத்தை குறிக்கிறது, ஒரு பண்பாட்டை குறிக்கிறது, ஒரு என்ன சொல்றது, ஒரு மொழியை குறிக்கிறது, அது வந்து ஒரு வாழ்வியலை குறிக்கிறது. அது அது குடுகுடுப்புக்கார நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, வாழ்க்கை குறிக்குது, நிறைய குறிக்குது. பாப்பா என்னன்னு சொல்லுப்பா.